Hi viewers, welcome to K K kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சுண்டல் குருமா பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் வந்து இந்த குருமா வந்து தேவை வச்சு வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இதில் உப்பு, மஞ்சள்தூள், வெறும் மிளகாய்த்தூள், கறி மசாலா, சோம்பு, பட்டை, லவங்கம், கருவேப்பிலை, எண்ணெய், கடலை எண்ணெய், சுண்டல் வேக வச்சது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு மூடி தேங்காய், நாலு தக்காளி பழம். இப்போ தேங்காய், பொட்டுக்கடலை, இந்த தக்காளியெல்லாம் அரைச்சி ஊற்றிக்கலாம். மீதியெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக சோம்பும் ஒரு நாலு பட்டையும் ஒரு ரெண்டு ஏலக்காய் மட்டும் இதில் போட்டுக்கலாம். மீதி உள்ளதெல்லாம் நம்ம வந்து தேங்காய் பொட்டுக்கடலையோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்குச்சுன்னா நல்லா ஃப்ளேவர் இருக்கும். வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியும் போடலாம். நான் கொஞ்சம் அப்படியே முழுசாக போட்டேன், நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இந்த வெங்காயம் வதங்குற டைமில் மீதி உள்ளது நம்ம ஒரு சுண்ட ஒரு கரண்டி சுண்டலும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அந்த தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு இது கூட சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், கறி மசாலா, வெறும் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வளரிவிட்டு கிளறி விட்டால் நமக்கு வந்து நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஊற்றி வதக்கிட்டு நம்ம வந்து தக்காளி அரைச்சதை எடுத்து ஊற்றி நல்லா கிண்டி விடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, சுண்டல் வந்து வேக வச்சதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் போட்டு அரைச்சதை இந்த பேஸ்ட்டு அதில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் சுண்டல் போட்ட பொட்டுக்கடலை நிறையா போட்டால் நமக்கு வந்து ஒரு ஃப்ளேவர் கிடைக்காது, ரொம்ப அது பொட்டுக்கடலை கொஞ்சம் கம்மி பண்ணிடும். அதனால் நம்ம வந்து அந்த சுண்டலே போட்டு அரைச்சதுனால கொஞ்சம் ருசி நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கம்மியாக உங்களுக்குன்னு கெட்டியாக வேணால் தண்ணி கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இது நல்லா கொதிச்சதுன்னா நம்ம கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுருக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் பார்த்து உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக கொதிக்கிற டைம் ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலை வந்து இதில் நல்லா கொட்டி நல்லா கிளறி விடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடலாம். நமக்கு அந்த குருமா ரெடி ஆகிடும். நல்லா கொதிச்சதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் ரொம்ப அதிகம் கொதிக்க வேணாம், கொஞ்சம் ஓரளவு கொதிச்சாலே போதும், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ இதில் வந்து கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக மல்லித்தழையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விடலாம். நமக்கு அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துச்சுன்னா போதும். ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு நம்ம இதை ஆஃப் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லாயிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது. ரொம்ப தண்ணியாட்டு இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கா, போதும். இதுவே ருசி நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.